மதுரை வேலம்மாள் மருத்துவமனை தென் தமிழகத்தின் நம்பகமான உறுப்பு மாற்று மையம்.
சில காரியங்களை நான் வந்து செய்யாம விடுவேனே தவிர செய்யற காரியத்தை சிறப்பா செய்வேன் அப்படின்னு சொன்னவர் யார் தெரியுங்களா?
சிஎம்மா?
பேரறிஞர் அண்ணா. இன்னைக்கு வந்து ஆமா, அண்ணாவுடைய பிறந்த தினம் கோலாகலமாக ரெண்டு திராவிட கட்சிகளும் கொண்டாடிட்டு இருக்காங்க.
முன்னாள் சிஎம்மா? ஆ,
அண்ணா கோட்ஸ்லேருந்து ஆரம்பிக்கலாமேன்னு ப்ரோ.
நல்ல விஷயம். இந்த அண்ணன் பக்கத்தில் இருக்கிறப்ப நானே சொல்லிக்கிட்டேன் அண்ணாவுடைய கோட்ஸு.
ஆமா, அதேதான்
சரி, நல்ல விஷயம்.
அதேதான் வந்து எப்பயுமே வந்து நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும்னு சொல்லுவார்ல, அவருடைய அந்த கோட்ஸை
நம்ம கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோடு போகலாம் அப்படிங்கிறீங்க ஷோக்குள்ளார.
அதேதான் ஷோக்குள்ள போயிடலாம் அண்ணாவை நினச்சிக்கிட்டு. Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் சகோ Se.Tha Elangovan.
அண்ணாவுடைய பிறந்த தினமான இன்று முதல்வர் மு க ஸ்டாலின் ஒரு சிறப்பான திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்கார். ஆமா
அது காலை சிற்றுண்டி திட்டம் ஒன்றுலேருந்து ஐந்தாம் வகுப்பு பள்ளி மாணவ செல்வங்களுக்கு அது கொடுக்குறாரு. அது சிற்றுண்டி திட்டம்னே சொல்லக்கூடாது, அப்படி ஒன்று ரவா, அது ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொன்று டிசைன் டிசைனாக போடுறாங்க.
ஆமா ம் ஆமா மெனு மெனுவா வச்சிருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே மூணு நாலு மெனுக்கள்லாம் இருக்கு. பார்க்குறப்ப இவ்வளோ சந்தோஷமா இருந்தது. முதல் கட்டமாக ஆயிரத்தி நானூறு அந்த தொடக்க நிலை பள்ளிக்கு அறிமுகப்படுத்த போறாங்களாம். இதனால ஒவ்வொரு ஆண்டும் முப்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவாகுங்கிறாங்க. முப்பத்தி மூணு கோடி ரூபாய் தமிழக பட்ஜெட்டில் பார்க்குறப்ப ரொம்ப சிறிய தொகையாக தான் தெரியுது. அதனால எவ்வளவு மாணவர்கள் வந்து பயனடைய போறாங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் மாணவர்கள் முதல் கட்டமாக ப-, பயனடைய போறாங்க. அவ்வளோ பேர் காலை சிற்றுண்டியும் கொடுக்குறாங்க, மத்தியான சாப்பாடும் போட்டு கல்வியும் போதிக்கிறது இருக்குல்ல.
அத நல்ல விஷயம்.
அடடடா, அறிவு பசியும் போக்கி வயிற்று பசியும் போக்குறது நல்ல திட்டம் தானே.
அதாவது செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் வாங்க. இப்போ வந்து பாடத்திட்டங்களும் கொடுத்து அறிவும் கொடுத்து சாப்பாடும் கொடுக்குறாங்க.
ம்.
உண்மையிலேயே அன்னைக்கு நம்முடைய கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர் தொடங்கின ஒரு விஷயம், சாப்பாடு இல்லை அப்படிங்கிறதுக்காக ஒரு குழந்தைங்க வந்துட்டு பள்ளிக்கூடம் வராமல் போயிடக்கூடாது, சாப்பிட வச்சாவது அடுத்த தலைமுறையை சூப்பராக டாக்டராக இன்ஜினியராக சூப்பராக மாற்றணும்னு.
ம். ம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்களா ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்கள், இந்த முப்பத்தி மூணு கோடிங்கிறது செலவு இல்லை சிபி, அது நம்முடைய தமிழ்நாடு போட்டிருக்கிற மூலதனம்.
ம். ஆமா. ம். உண்மை.
நாளைக்கு இவங்கெல்லாம் சூப்பராக வந்து மிகப்பெரிய அளவில் மாறுறப்ப பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துவாங்க. ஒரு நல்ல திட்டம்
நல்ல திட்டம், வரவேற்க வேண்டிய ஒரு திட்டம் தான் அது.
சிபி. காலை சிற்றுண்டி திட்டம் அதெல்லாம் நம்ம பார்த்தலையே பேசுனதை ஒட்டி பேசாம நம்மளும் அப்படியே பின்னாடி டைம் ட்ராவல்லாம் வச்சு அப்படியே பின்னாடி போயிட்டு நல்லா சூப்பராக சாப்பிட்டு அப்படி வரலாமான்னு தோணுது.
ம். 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 ஆசைதான் எல்லாருக்குமே வந்து அந்த சின்ன குழந்தைகளாவே இருந்துட்டா எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது.
ம்.
அப்போ ஒரே பிரச்சனை ஹோம்ஒர்க் எழுதுறது மட்டும்தான். அப்போ எப்படா நம்மளா சம்பாதிக்க போவோம் சம்பாதிக்க போவோம்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். சம்பாரிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த காலங்கள் எவ்வளவு இனிமையானது அப்படின்ட்டு.
இல்லை, என்னுடைய ஆசைலாம் என்னன்னா, சின்ன வயசுல போய் நல்லா சாப்பிட்டா உங்களை மாதிரி அப்படியே அழகா வரலாம்ல.
இதெல்லாம் ரொம்ப டூ மச். சரி, ஓகே.
நேத்து வந்து அகில இந்திய அலுவல் மொழி மாநாடு வந்து நடந்தது. அதுல Amith sha வந்து கலந்துக்கிட்டாரு.
ம். ம்.
கலந்துக்கிட்டு பல முக்கியமான கருத்துக்களை சொல்ல அது வந்து சர்ச்சையாக ஒரு பக்கம் ஆதரவு, இன்னொரு பக்கம் எதிர்ப்புனே போய்கிட்டு இருக்கு.
ம்.
இந்தி வெர்சஸ் மராத்தின்னு பேசுறாங்க, இந்தி வெர்சஸ் தமிழ்னு பேசுறாங்க, இந்தி வெர்சஸ் குஜராத்தின்னு பேசுறாங்க அப்படின்னு யாருமே பேசக்கூடாது.
ம்.
இந்திங்கிறது ஒரு மொழி தான், அனைத்து மாநிலங்களுக்குமான அனைத்து மொழிகளுக்குமான நண்பன் தான் இந்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். சரி, நண்பன் தான் அப்படின்னா, எதுக்கு வந்து அது ஒரு திணிக்கிற மாரி ஒரு செயலா இருக்கணும்?
பாத்துக்கோங்க.
இதுதான் எல்லாரும் கேட்கறாங்க.
அதான் அவரு என்ன சொல்றாரு, எதிர் வெர்சஸ் வெர்சஸ்லாம் போட்டு பேசுறாரு மனுஷன். ஆனா என்ன சொல்றாருன்னா, இந்தி செழுமை அடையும் போதுதான் மாநில மொழி செழுமை அடையும்.
ஆ. ஆ.
இந்தியை ஒன்றாக வச்சு கொண்டாதான் நம்ம மாநில மொழியும் வலுப்படுத்த முடியும் அப்படிங்கிறாரு.
ம். ஆ. ம். ம்.
ஆனா ஒவ்வொரு மொழிக்கும் போட்டி பொறாமலாம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னா பேசுறாரு மனுஷன்.
ம். ம்.
ஆனா வேற விஷயங்கள்ல சொல்லி புகுத்துற மாதிரி தானே இருக்கு திருப்பியும் இந்திய.
ம். அதாவது அன்னைக்கு பிரிட்டிஷ் வந்து ஆட்சி அமைச்சாங்க இல்லையா?
ம்.
நாங்கெல்லாம் நல்லா இருக்கிறப்ப நீங்களும் நல்லா இருப்பீங்க.
ம்.
எங்களுக்கெல்லாம் நீங்க வேலை செஞ்சு வரி குடுக்குறப்ப அத வச்சு உங்களுக்கு நிர்வாகம் நாங்க பண்றோம். உங்களையும் சூப்பரா ஆக்குறோங்கிற மாரி தான்.
அதான் அடிமைப்படுத்துறது.
எதுக்கு ஆ உண்மையில இந்தியாங்கிறது என்ன?
ம்.
வேற்றுமையில ஒற்றுமை காணக்கூடிய ஒண்ணு. இங்க இருக்கிற எல்லா மொழிகளுமே நம்முடைய நாட்டுக்கான சொந்த மொழிகள் தான்.
ம்.
இங்க இருக்கிற ஒவ்வொரு மொழி பேசுற மக்களும் நம்முடைய நாட்டுடைய சுதந்திரத்துக்கு களமாடுனவங்க தான். அப்ப எல்லா மொழிகளுமே அப்படியே சமமா வந்து மதிக்கப்படணும்.
உண்மைதான். ம்.
எல்லா மொழிகளையுமே சீராக வந்துட்டு அரசாங்கம் வளர்த்தெடுக்கணும். Amith sha அவர்கள் அத பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இதே ம்.
ஆனா இந்தி மொழி செழுமை அடையும் பொழுதுதான் எல்லா மொழிகளும் செழுமை அடையும் சொல்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது.
ம்.
தமிழ்ல வந்து மகாபாரதம் இருக்கு, கம்பராமாயணம் இருக்கு, திருக்குறள் இருக்கு, எவ்வளவு பெரிய நூல்கள் எல்லாமே இருக்கு. இப்ப பொன்னியின் செல்வன் போன்ற நாவல்கள் எல்லாமே இருக்கு.
ம். ம்.
ஹிந்தியில என்ன இருக்கு? இந்தி செழுமையடையும் பொழுதுதான் மத்த மொழிகள் செழுமையடையும்னா ஹிந்தியில என்ன இருக்குன்னு கேக்குறேன் நான்.
அ ஹிந்திலயும் இருக்கு. ஆனா
இருக்கு, இந்த மாதிரி இருக்கா? எல்லா மொழிகள்லயுமே இருக்கு பிரதர். இந்த மாதிரி செம்மொழியான தமிழ் மொழியாம்னு இருக்கிறவ இவருக்கு ஹிந்தினா எப்படி இருக்கு?
ம். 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 இல்ல உண்ம. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இப்ப நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரும் கூட அவருமே என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா, இந்தியா தான் நம்மளுது இந்தியா. ஆனா இந்தியா அப்படின்னு கொண்டு வராதீங்க.
ம், ம்.
இந்திய வந்து திணிக்காதீங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் நீங்க அலுவல் மொழின்னு சொல்றீங்க.
ம்.
நம்முடைய தமிழ் உள்ளிட்ட இங்க இருக்கிற இருபத்தி ரெண்டு மொழிகளுமே நீங்க வந்து அலுவல் மொழியா மாத்திருங்க. எல்லாமே சீரா வளருவோம். வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறதா நம்முடைய பண்பாடு. நீங்க என்ன சொல்றீங்க? இந்தியை கத்துக்கிட்டோம்னா பண்பாடு எல்லாவற்றையுமே கத்துக்க முடியும் அப்படிங்கிறீங்க. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அவர் பேசியிருக்காரு.
ம். ஆனா இதெல்லாம் முடியாது இப்ப பாரு அவரு ஹிந்தி தான் அப்படிங்கிறாரு அவரு.
ம். ம்.
ஓகே, ஹிந்தி வெர்சஸ் எப்பயுமே பல மாநிலங்களுக்கான சர்ச்சை ஒயவே ஒயாது. அதாவது Amith sha வந்து ஹிந்தி திவாஸ் அன்னைக்கு ஏதாவது பேசுவாரு, அலுவல் மொழி அன்னைக்கு இன்னைக்கு பேசியிருக்காரு, இப்படிதான் போய்கிட்டு இருக்கு.
ம். ஆனா இங்க தமிழ்நாடு வரப்ப ஹிந்தியிலேயே பேசினா கூட பரவாயில்ல, புரியாது.
ம்.
சரி, ரைட்டு. அன்பு சிபி, நேற்று நம்ம பேசணும் இல்லையா, என்ன பரமா இதெல்லாம் அப்படின்னு.
ம்.
பாஜகவுடைய அட்ராசிட்டி மேற்கு வங்காளத்தில் அந்த அளவுக்கு வந்து அவங்க வன்முறை வெறியாட்டம் போட்டிருந்திருக்காங்க. இதை ஒட்டி தான் மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சர் மம்தா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க.
ம்.
நாங்கள் வந்து ரொம்ப கவனமாக கையாண்டோம், நீங்கள் எவ்வளவோ வேணும்னே வன்முறையை தூண்டி இந்த மாநிலத்தில் வந்து எதோ ஏதோ செய்யணும்லாம் நினச்சிங்க, நாங்கள் நினச்சிருந்தா துப்பாக்கி சூடு கூட நடத்தி இருக்கலாம், ஆனால் நாங்கள் செய்ய கிடையாது, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு பேசியிருக்காங்க.
ம். ம். ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங்.
ம்.
இனிமேல் இந்த மம்தா வேற மாதிரி மம்தாவா இருப்பாங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்கன்னு இருக்காங்க. ஆனால் சட்ட ஒழுங்கு கல்கத்தால சீர்கெட்டு போய் தான் இருக்கு. காவல்துறையே அடி வாங்கிட்டு ஓடிட்டு இருந்தாங்கன்னா மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? மக்கள் எப்படி காவல்துறையை வந்து நம்புவாங்க?
உண்மையிலே அமித்ஷா இதை பற்றிலாம் தான் பேசியிருக்கணும்.
ம்.
வெர்சஸ் வெர்சஸ்லாம் சொன்னார்ல, அவர் முதல் வெர்சஸாக நடந்துக்காமல் இருக்கணும். எப்பா இதுவும் இந்தியா நாட்டு மக்கள் தானேப்பா, அங்கே போயிட்டு இப்படி சண்டை போடலாமா?
அதேதான் அவங்க பிரதர், அவங்களுக்கு என்னன்னா பிரதர், எப்படா ஏதாவது எம்எல்ஏ வேற கட்சியிலேருந்து விலைக்கு வாங்கலாம் இல்ல தூக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க.
ஆ. ம். ம்.
கோவால பாருங்க, திகாம்பர் காம்பத் உள்ளிட்ட எட்டு எம்எல்ஏக்கள் போயிட்டாங்கல்ல, சத்தியம் பண்ணிட்டு தான் வேட்பாளராகவே நிக்க வச்சாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க.
ம். ம்.
ஜெயிச்சதுக்கு பிறகு இப்ப பிஜேபி பக்கம் போறாங்க எட்டு எம்எல்ஏக்கள். அதுக்கு வித்தியாசமான விளக்கம் கொடுத்துருக்காங்க. நாங்க என்னமோ சத்தியம் பண்ணிட்டு காங்கிரஸ்ல நின்று வெற்றி பெற்றது உண்மைதான், இப்ப நாங்க போய் அதே சாமி கிட்ட தான் கேட்டோம், அதே சாமி தான் எங்களை பிஜேபிக்கு போக சொல்லுச்சு, நாங்க என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பழியெல்லாம் தூக்கி இப்ப சாமி மேல போட்டுட்டாங்க.
எப்பா கவுண்ட்
உண்மையாலுமே சாமிக்கு வந்து சக்தி இருந்துச்சுன்னா கண்ணை குத்துருமா இல்லையா அவங்கள?
இல்லை இல்லை இல்லை, இதெல்லாம் பார்க்குறப்ப கவுண்டமணி சொல்கிறப்ப தான் எப்பா சாமி உலகமாக நடிப்புப்பா அப்படின்னு. அந்த கட்சிக்கு போனால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்துடுது இல்லை சிபி?
இது காங்கிரஸ் கட்சிக்கா இல்ல பிஜேபிக்கு போயிட்டவங்களா?
இல்லை, காங்கிரஸ்லேருந்து பிஜேபிக்கு போனோம்னா
பழியை தூக்கி இப்ப சாமி மேல போட்டாங்க. ஏங்க நாங்க சத்தியம் பண்ணா சாமி சொல்லிச்சு நாங்க அங்க போறோங்கன்ட்டாங்க.
ம் ம் அவருக்கு மட்டும் ஸ்பெஷலாக வந்து சாமி சொன்னுச்சான்.
இப்ப போய் சாமியேவா நம்ம இப்ப போய் நம்ம சாமியவா கேள்வி கேட்க முடியும்?
ம் ம் எல்லா கரெக்ட் கரெக்ட்.
அரசியல்வாதியா தான் கேள்வி கேட்க முடியும்.
இங்கே ஒரு சாமியை தூக்க தான் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி தானே சொல்றீங்க பிரதர்.
ஆனால் அந்த சாமி கொஞ்சம்
அவரு என்னடா எத்தனை வழக்கு தான் ஒரு மனுஷன் சந்திப்பாருன்னு தெரியல. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, குன்னூர்ல கொடநாடு வழக்கு நடந்துகிட்டு இருக்குன்ட்டு வழக்கறிஞர்கள் கூட மீட்டிங் போறதுக்கே அந்த மனுஷனுக்கு நேரம் சரியா இருக்கும் போல இருக்கு.
ம் சாமின்னு சொன்னோன்னே டக்குன்னு பிடிச்சிங்க பார்த்தீங்களா, அதான் ஸ்வீட்டு. சரி சொல்லுங்க மேலே.
ஓகே, இந்த நெடுஞ்சாலைத்துறை டெண்டர்ல ஊழல் பண்ணியிருக்காரு அவர் ஆட்சியில் இருந்தப்பன்னு சொல்லிட்டு தான் அவர் மேல புகாரு.
ம் ம்
முக்கியமா அந்த நாலாயிரத்தி எட்நூறு கோடிக்கு அந்த பணிகள் நடைபெற்றுச்சு, அதுல ஊழல் நடந்திருக்குன்னு தான் பெரிய குற்றச்சாட்டு.
ம்
ஆர் எஸ் பாரதி வந்து நீதிமன்றத்துக்கு போனாரு. அவர் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போய் என்னை விசாரிக்கக்கூடாதுன்னு ஸ்டேலாம் வாங்கிட்டு வந்தாரு எடப்பாடி பழனிசாமி.
ம்
இப்போ திருப்பி உயர்நீதிமன்றம் வந்துச்சு, உயர்நீதிமன்றம் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. என்ன பாருங்களேன், ஆர் எஸ் பாரதி என்ன குற்றச்சாட்டுறா குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா எடப்பாடி மேல, ஒட்டஞ்சத்திரம், ராதாபுரம், அவினாசிபாளையம் பிரதர், இந்த மூ இந்த மூன்று இடங்களையும் நான்கு வழி சாலை போடுறதுக்கு திட்ட மதிப்பீடு எழுநூத்தி பதிமூணு கோடி ரூபாய் தான் இருந்திருக்கு. ஆனா எஸ்டிமேட் பண்ணி எவ்வளவு போட்டிருக்காங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு கோடி உயர்த்தப்பட்டிருக்கான்.
ஓ, அவ்வளோ அளவுக்கு ரோடு அப்போ சூப்பராக போடுவாங்களா?
இல்ல அது தெரியல, அங்க இருக்க மக்கள்லாம் வந்து சொல்லணும். பாருங்க, டபுள் ஆக்கியிருக்காங்கிறாங்க, டபுள் ஆக்கி ஊழல் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இந்த டெண்டருக்கு இந்த டெண்டர் யார் கொடுக்கப்பட்டிருக்குன்னா எடப்பாடியோட உறவினரான ராமலிங்கத்துக்கு தான் வந்து கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பல இடங்கள்ல பிரதர், மதுரை ரிங் ரோடு, அதே மாதிரி நெல்லை செங்கோட்டை, அந்த நான்கு வழிச்சாலை அப்படின்னு சொல்லி லிஸ்ட் போட்டா மொத்தம் நாலாயிரத்தி எட்நூறு கோடிக்கு ஊழல் தான் நடந்துட்டு இருக்கு, பணிகளே நடைபெறல அப்படின்னு தான் திமுக குற்றச்சாட்டு வைக்குது.
ம். ம். அ- அதாவது அஹ், கொஞ்சம் ரோட்டுக்கு நிறைய வீட்டுக்கு, நல்ல தத்துவம் அண்ணன், வேற லெவல். கண்டினியூ, you continue.
அடி அடி போங்க. அதான்
ம்.
ரோட்ல போடுறத அப்படி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாங்க. அப்புறம் எங்க வந்து ரோடு சாலையெல்லாம் வந்து ஒழுங்கா இருக்கும்? கரெக்டா இல்லையா பிரதர்?
ம்.
இப்போ வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்துருக்கு.
கரெக்டு தான், கரெக்டு தான். ம்.
இப்போ இன்னொரு பஞ்சாயத்து தான் இருக்கு. ஆக மொத்தத்தில் பிரதர், எடப்பாடியோட எதிர்காலம் எப்படி தெரியுமா இருக்கு?
ம். ம்.
ஓபிஎஸ் உடைய எதிர்காலம் பக்கா சூனியம் தான் எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
எடப்பாடிக்கு என்னன்னா நிறைய வழக்குகள் இருக்கு. ஏதாவது ஒரு வழக்குல தப்பிச்சா இன்னொரு வழக்கு இருக்கு. அவருக்கு கொடநாடு வழக்கு இருக்கு, இப்போ டெண்டர் ஊழல் வழக்கு இருக்கு. எப்படி பார்த்தாலும் மூணு அல்லது நாலு வருஷத்துக்குள்ளார ஒரு சிறப்பான கட்சி இருக்குன்னு எதிர்பார்க்கலாம்.
ம். நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்குன்னு தோணுதுங்க.
யாருக்கு?
என்னன்னா இப்படி நிறைய தப்பு மேல தப்பு வரனால தொடர்ந்து நியூஸா பேசிட்டு இருக்கோம்ல.
அதேதான் சசிகலா இன்னைக்கு தஞ்சையில போய் அண்ணா பிறந்த நாள் நிகழ்ச்சியிலலாம் கலந்துக்கிட்டு அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஓபிஎஸ் அணி நாங்கெல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கோம்.
ம்.
இன்னொரு என்னன்னா நேரம் வரும்பொழுது அதிமுக அலுவலகம் நான் செல்வேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க அவங்க. அவங்க வந்து சசிகலா தான் இன்னொரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் பிரதர். ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஜெயிலுக்கு போய் பண்ண தண்டனை பண்ண குற்றத்துக்காக தண்டனை அனுபவிச்சுட்டு வந்துட்டாங்கல்ல.
ம்.
இனிமேல் எடப்பாடி பழனிசாமி அனுபவிக்கலாம் அனுபவிக்காம போகலாம் அப்படின்லாம் பா பாக்குறப்ப சசிகலா கையிலேயே வரலாம் அந்த லகான், அதிமுகவுடைய லகான்.
நீங்க பேசுறதுக்கப்ப யார் நடிச்ச படம்னு யோசிச்சுட்டு இருந்தேன், இப்பதான் ஞாபகம் வருது. நிவின் பால் தானே நேரம்ல.
நேரமா? ஆமா, லகான் வேற ஒரு நடிகர் நடிச்சது, அமீர் கான் நடிச்சது.
Correct, correct. அது அமீர் கானு. Correct, correct.
ஏன் இந்த டவுட்லாம் வருது?
ஆக மொத்தத்துல இல்ல, திடீர்னு இந்த நடிப்பெல்லாம் இந்த ஆக்டர்ஸ்லாம் ஞாபகம் வந்தாங்க, அதனால தான்.
ஆமா, ஏன்னா அரசியல்லே இங்க எல்லாரும் நடிப்பு தானே மாறி மாறி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சசிகலா வந்து ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி அம்மான்னு கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
நல்லா இருக்கு போஸ்.
ஜெயிலு வந்த உடனே இவங்கெல்லாம் நான் பார்த்ததே இல்லைன்னாரு எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி அங்க டெல்லியில போயிட்டு வேற மாதிரிலாம் பேசினாரு. நம்ம அடுத்த நியூஸ் போவோம் சிபி. அடுத்த செய்திக்கு போலான்னு சொன்னல சிபி, ஆனா அடுத்த செய்தியும் இவங்களதாவே வருது. என்ன பண்றது, கன்னித்தீவு மாதிரி தொடர்ந்துகிட்டே இருக்கு.
ம்
அதிமுகவுடைய அலுவலகம் அந்த வழக்கு இருக்கு இல்லையா, அதை ஒட்டி பார்த்தோம்னா அதிமுக அலுவலகத்துடைய மேலாளர் மகாலிங்கம் அவர்களை அழைத்து சிபிசிஐடி தீவிர விசாரணை செஞ்சிருக்காங்க.
ம்
பல மணி நேரம் அப்படின்ட்டு விசாரணை போயிருக்கு.
ஆமா
என்னென்ன ஆவணங்கள், என்ன நடந்தது அப்படிங்கிற மாதிரி நடந்திருக்கு.
ஆமா, அஞ்சு மணி நேரத்துக்கு மேல விசாரணை நடந்ததுங்கிறாங்க மேலாளர்கிட்ட.
ம். ம்.
பாப்போம் மொத்தத்தில் இந்த சிபிஐடி விசாரணையில யார் மாட்ட போறாருன்னா ஓபிஎஸ் மாட்ட போறாரு.
சிபிசிஐடி இதில். ஆனால் அதான் வெளியிலேயே தெரிஞ்சிச்சு, அடித்து உடச்சி அயல அவ்வளோ பிரச்சனை நடந்தது. அதுக்கு மேலே என்ன திரும்ப திரும்ப ரிப்பீட் ரிப்பீட்டுன்னு போட்டு பார்ப்பாங்களா?
ம் ஆனா ஆனா கேட்டா என்ன சொல்றாரு, எங்க வீட்டுக்குள்ள போய் நாங்க எடுத்தேன், உங்க வீட்டுல போய் யாராவது அடிச்சு புடிச்சா எடுப்பாங்க, வீட்டுக்கு போறப்ப நம்ம வீட்டுல போயிடுவோம், அப்படிதானே அழகா தானே எடுத்துட்டு வருவோம்.
ம். சொந்த வீட்டு க கதவை கடப்பாரை வச்சா உடைப்பீங்கன்னு கேட்குறாங்க.
அதே தானே ஓபிஎஸ் எங் எங்க கொண்டு போய் முகத்தை வச்சுக்க போறாருன்னு தெரியல.
ம்.
சரி, ஓகே பிரதர், தேமுதிகல வந்து முப்பெரும் விழா வந்து கொண்டாடி இருக்காங்க. எப்படி திமுக வந்து கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி அவங்களும் வந்து மூன்று விழா ஒன்னாக்கி கொண்டாடுவாங்க.
ம். ம்.
விழுப்புரத்துல வந்து நேற்று நடந்திருக்கு. தேமுதிக தொடங்கின நாள், விஜயகாந்த் பிறந்த நாள், ஏழை எளியவர்களுக்கு வந்து உதவி செய்யற நாள்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. நேற்று பிரேமலதா பேசுறப்ப இவ்வளோ ஊழல் நடந்திருக்குன்னா அது ரெண்டு கட்சிகளுக்கு தான் காரணம், திமுக அதிமுக தான் காரணம்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பிரச்சாரம்லாம் பண்ணிருக்காங்க.
ம்.
ஓகே, அவங்க சொல்ற லாஜிக் இருந்தா கூட அப்புறம் ஏன் தேர்தல் நேரம் வரப்ப சுத்தீஸை வந்து திமுக சைடும் இவங்க எதுக்கு அதிமுக சைடும் பேரம் பேசுறாங்க?
ம். அது வேற, இது வேற.
ம் எலெக்ஷன் வர்றப்ப நிலைப்பாடை மாத்திப்பாங்க, கட்சி கூட்டத்துல மக்கள் இருக்கிறப்ப ஏதாவது பேசுவாங்க.
இல்லைங்க, தேர்தல் கூட்டணிங்க, இது கொள்கை கூட்டணி கிடையாதுல்ல.
ம்
கொள்கை எங்க பக்கம் தனியா இருக்கும், தேர்தல் இது எங்க பக்கம் தனியா இருக்கும்.
அப்ப ஏன் கொள்ளையடிச்சவங்க ஓட்டு நிற்கிறாங்க? இவங்க தானே சொல்றாங்க கொள்ளையடிச்சவங்க ஊழல் பண்ணாங்கன்ட்டு.
ம், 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 கரெக்ட் தான்.
அரசியல்வாதிகள் அப்படிதானே, கோவா எப்படி சத்தியம் பண்ணி கடைசியில் சாமி மேல தூக்கி பழிய போட்டாங்களோ
இப்பெல்லாம் பேசுறது மூலமா என்னன்னா, நாங்களும் இருக்கோம், கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிறது தான்.
அதேதான் அதேதான்.
அடுத்த முறை வரப்ப சீட்டு கொஞ்சம் அதிகமாக கொடுங்க அப்படின்னு. ஊழல் இருக்கு, இதெல்லாம் பேசுறதெல்லாம் ஓகே தான் சிபி.
ம்
சொந்த கட்சிக்குள்ளாரியே அதிகார துஷ்பிரயோகம் இருக்கு அப்படிங்கிறதான பலருடைய இது. அதனால தானே அங்கேருந்து நிறைய வெளியேறிக்கிட்டே இருக்காங்க.
எ- ம் ம்
குடும்ப ஆதிக்கம் தேமுதிகவில் இருக்கு. கேப்டன் சிறப்பாக சூப்பராக செயலாற்றிட்டு இருந்த நேரத்தில் எப்படி வளர்ந்துருந்தது தேமுதிக இன்னைக்கு?
ரெ- ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சியே தேமுதிக தான். இப்போ வந்து கழுதை தெரிஞ்சு கட்டருமான கதை தான் வந்து தேமுதிக வந்து ஏற்பட்டிருக்கு.
ம். ம்.
பல கட்சிகளை வந்து புரிஞ்சுக்கணும், நாங்க தான் எங்க வீட்டு அப்படின்னு ஓவரா ஆடுனாங்கன்னா கடைசியில ஒரு டிக்கெட்லேயே உங்களுடைய சகாப்தம் க்ளோஸ் க்ளோஸ் ஆயிடும்.
ம்.
இன்னொருத்தர் பிரதர் தமிழ்நாட்டுக்கு வந்து கவர்னராக வந்து ஒரு வருடம் ஆகிறது, ஆர் என் ரவி.
ம்.
அவர் வந்து நாகாலாந்துலேருந்து தமிழ்நாட்டுக்கு வரப்பவே ஏகப்பட்ட பிரச்சனைகள், திமுக இருக்க கூட்டணிகள் கட்சி கூட்டணி கட்சியான விசிஏ பலருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ம். ம். ம்.
அங்கேயுமே பத்திரிகையாளர்கள் வந்து புறக்கணிச்சாங்க அவர் கொடுத்த தேநீர் விருந்த.
ம். ம். ம்.
அங்கிருந்த மக்களுமே அப்பாடா நீங்க போனா போதுங்கிற மாதிரி இருந்தாங்க.
ம்.
உளவு பக்கம் தான் வராரு அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அவருடைய நடவடிக்கை அப்படிதான் இருந்துச்சு. இறையன்பு கிட்ட எல்லா துறைகளுடைய அந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் எனக்கு வரணும் அப்படின்லாம் வந்து சர்க்குலர்லாம் அனுப்பிச்சு விட்டுருந்தாரு.
ம். ம். ம்.
இறையன்பும் வந்து இல்லைங்க சாதாரண நடைமுறை தான் சொல்லிட்டு விளக்கம் கொடுக்குற அளவுக்கு பயங்கர சர்ச்சை ஏற்படுத்தினது. அப்புறம் என்னன்னா துணைவேந்தர்கள் அழைச்சிட்டு போய் ஊட்டியில் யாருக்குமே தெரியாம மாநாடெல்லாம் போட்டார் அரசாங்கத்திட்ட சொல்லாம.
ம்.
அது ஒரு பெரிய சர்ச்சை. இன்னும் வந்து துணைவேந்தர் வர்சஸ் யார் நியமிக்கிற சர்ச்சை தமிழ்நாட்டு அரசும் கவர்னருக்கு வந்து தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்கு.
ம்.
ஒரு வருடம் நிறைவு பண்ணியிருக்காரு.
ம்.
ஆனா என்னன்னா இவர் வந்து தந்திரமா தான் செயல்படுறாரு, ஒரு மிரட்டல் துணி தான் செயல்படுறாருங்கிறது தான் திமுக சைடிலிருந்து பார்க்கப்படுது.
இல்ல, அவரு சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் ஒரு பாலம் மாதிரி இருந்தா அது கவர்னருடைய வேலை.
ம் ம்
அவரு டோட்டலாகவே யூனியன் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்களோ அதனுடைய வாய்ஸாகவே அவர் மாறி போயிடுறாரு. முழுக்க முழுக்க அவருடைய கொள்கையை வந்து எல்லா இடங்கள்லையும் திணிச்சிக்கிட்டு இருக்காரு.
அதேதான்.
ஆனால் ஒன்று மட்டும், நாகாலாந்துலேயும் அவரை துரத்துனாங்க, இங்கே தமிழ்நாட்டிலையும் அவரை எதுக்குறாங்க.
ம்
இதில் மட்டும் அவர் நம்புகிற அந்த தேசியவாத கட்சியுடைய அ பாணியில சொல்லணும்னா ஒரே தேசியத்தோடு அவர் இருந்துகிட்டு இருக்காரு.
ம். ஆமா.
ஆனா இங்க அடிக்கடி இந்தி இந்திங்கிற விஷயங்கள் எல்லாவற்றையுமே கொண்டு போறது அவர் தான்.
ம், உண்மைதான்.
சிலந்தி யோசிச்சுட்டு இருக்கோம் இந்நேரம்.
ஆ?
முரசொலி சிலந்தி.
ஆமா, ஏதாவது அடிச்சு தம்சம் பண்றதுக்கு கவர்னரை.
ம். ம்.
ஆனா என்னன்னா, இப்ப அண்மை காலமா பாக்குறப்ப முதல்ல வந்த உடனே கோயில் கோயிலா போய்கிட்டு இருந்தாரு. எல்லா கோயிலுக்கும் வந்து போயிட்டு தரிசனம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப என்ன பண்றாருன்னா, இந்த ஜாதி தலைவர்கள் இருப்பாங்க, கட்சி இருக்கும், ஜாதி தலைவர்கள் அவங்க வந்து மறைஞ்சு போயிருப்பாங்க.
ம். ம். ம்.
அவங்களுடைய நினைவிடத்துக்கோ இல்ல பிறந்த இடத்துக்கோ போய் வந்து மாலை மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்காரு.
ம்.
இது எதுக்கோ ஒரு பெரிய அறிகுறிங்கிறாங்க விவரம் அறிஞ்சவங்க.
ம். ஆனா இந்தியானா என்ன? சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவங்க.
ம்.
ஆனா அவர் என்ன பண்றாரு? ஒரு மாநிலத்துடைய முதல் குடிமகன் தான் அர்த்தம் ஆளுநர்.
ம். ம்.
இப்படிலாம் போறாரு. கேட்டா வந்து
ஏங்க, தலைவர்களுக்கு அஞ்சலி செலுத்த போறான்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனா எந்த தலைவரும் நம்ம வந்து பாயிண்ட் பை பாயிண்டா பாக்குறப்ப எல்லாம் ஜாதி தலைவர்களா இருக்காங்க.
ம்.
அதை நம்ம வச்சுதான் ஆகணும்.
ம்.
பிசிசிஐ தலைவர் கங்குலி, செயலாளர் ஜெய்ஷாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கங்குலி விளையாடி பார்த்துருக்கோம். ஜெய்ஷா வந்து எங்க விளையாண்டாருன்னு தெரியல,
அவர் அரசியல் விளையாடுறாருல்ல, ஆளை மாத்துறது இது பண்றது அவருக்கு அவருக்கு தெரியாத ஆட்டமா?
எத்தனை சிக்ஸ் அடிச்சாருன்னு தெரியல. அவர் தான் செயலாளராக இருக்காரு.
ம்.
ஆக்சுவலி தலைவருமே அவர் தான் பிரதர், கைப்பாவையாக தான் இருக்கார் கங்குலி, எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம். ம்.
ஏன்னா மூன்று ஆண்டுகள் அவங்க பதவி முடியுதுல்ல, அதனால உச்சநீதிமன்றத்துல போய் சட்ட விதிகளெல்லாம் அங்கே மாத்திருக்கோம், அனுமதி கொடுக்கணும்னு கேட்டிருக்கு.
ம். ம். ம்.
உடனே உச்சநீதிமன்றமும் பிசிசி வந்து புதிய சட்டத்துக்கு அனுமதியெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதன்படி பார்க்குறப்ப மேலும் மூன்று ஆண்டுகள் தலைவராக கங்குலி தொடருவார், செயலாளராக ஜெய்ஷா தொடருவார்.
ம். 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 ம்.
பாருங்க, அதிகாரம் இருந்தா போதும் எல்லாமே மாற்றி அமைக்கப்படும், சட்டமும் மாற்றி அமைக்கப்படும்.
ம். நாளைக்கு ஜெய்சா நினைச்சாருன்னா கிரிக்கெட்டுங்கிறது காலில் உதச்சி ஆடுறதுன்னு மாற்றுவார். ஆமாம் ஆமாம், அனுமதி கொடுக்கலாம்.
அது ஃபுட்பால் இல்ல.
வாய கழுவுங்க, அதெல்லாம் அவமதிப்பு பண்ற மாதிரி சிபி, தப்பா பேசக்கூடாது.
ஓ, அவங்க சட்டத்தை மாத்திட்டு இதுதான்ப்பா கிரிக்கெட்டுன்னா இப்படி உதச்சு உதச்சு கிரிக்கெட்டுங்கன்னு சொல்லிக்க வேண்டியதான்.
நம்ம இதை கிரிக்கெட்டுன்னு சொன்னா பேட்டும் நம்பாது பாலும் நம்பாதுங்க மாதிரி என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அவரை வந்து.
பாருங்க, என்னன்னா பிரதர், அதிகாரம் இருந்தா போதும்.
ம். ம்.
இதெல்லாம் கேட்டா இதெல்லாம் வாரிசு இல்லைம்பாங்க. ஏங்க, அவர் பிசிசிஐல இருக்காருங்க. இது அரசியல்ல வந்து எம்பி எம்எல்ஏ இருந்தா மட்டும்தான் வாரிசு பிஜேபி பொறுத்த வரைக்கும்.
ம். ம். ஆனா
பிசிசிஐலயோ வேற இதுலயோ தலைவராக இருந்தா அதுல வாரிசு கிடையாதான்.
இதுக்கு தான் சிபி நான் உங்களை ஹிந்தி கற்றுக்கோங்கங்கிறேன்.
ம்.
நீங்கள் இப்போ சொல்கிறதெல்லாம் அமித்ஷாவுக்கு புரியாது. இந்நேரம் ஹிந்தி கற்றுக்கிட்டு இருந்தா அவர் புரிஞ்சிருப்பாரு, உடனே மாறி இருப்பாருல்ல.
ஏங்க, என்ன நம்ம பேசுறது நிறைய பேர்லாம் எடுத்து போட்டுட்டு தாங்க இருக்காங்க, ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க.
போட்டுட்டு தான் இருக்காங்க, சொல்லிட்டு தான் இருக்காங்க.
சரி, ஓகே, நம்ம வந்து நியாய தர்மம் எதுவோ மக்கள் சைடு எதுவோ அதான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
நேஷனல்
எந்த கட்சி சார்பும் கிடையாது, எல்லாருக்குமே தெரியும்.
அது ஒன்றும் எந்த சார்பும் இல்லை. எனக்கு இன்னொரு ஒரு டவுட் சிபி, மறந்துடும், அதுக்காக சொல்கிறேன்.
ம் ம்
அவர் வங்கப்புலி வங்கப்புலின்லாம் கங்குலியை கொண்டாடிட்டு இருந்தாங்க, நானும் தான்.
ம்
இப்போ தான் தெரியுது சமையலுக்கு வச்சிருக்கிற புலி அப்படின்னு.
ஓ
ஏன் இப்படி இருக்காருன்னு தெரியல. ம்.
சரி, ஓகே பிரதர். இந்த பதவி நீட்டிப்பை பத்தி பேசுறப்ப உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அந்த வயது வந்து உயர்த்த கோரி பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
ம்.
இந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னா நீதிபதிகளுடைய பதவிக்காலம் உயரும். அப்படி பாக்குறப்ப யு யு லலித் இருக்கார்ல, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நவம்பர் எட்டோட ஓய்வு பெறாரு.
ம். ம். ம்.
இது ஏற்றுக்கொள்ளும் பட்சத்துல அடுத்த ரெண்டு ஆண்டுகள் அவர் வந்து தொடரலாம்.
ம்.
எப்படி வச்சாங்க பாத்தீங்களா செக்கு?
யாருக்கு?
யாருக்கோ
சரி, நமக்கு என்னப்பா ட்விட்டு மீம்ஸ் இருந்தால் படிச்சுட்டு போவோம்.
ஆமா, ட்விட்ஸ் நியூஸ் படிச்சுட்டு நம்ம வந்து கிளம்பலாம். என்னன்னே நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சு.
நம்மளை பற்றி பேசுகிறாரான்னு தெரியல. அது இல்லைடா, மாதம் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாங்க, நம்பி தானே இந்த திமுகவுக்கு ஓட்டு போட்டோம்.
இப்ப சொத்து வரி, கரண்ட் பில்லு, பால் பாக்கெட்டு விலை ஏத்தி மாசம் மாசம் நம்ம கிட்ட இருந்து கரெக்டா ஆயிரம் ரூபாயை பிடுங்கிடுறாங்க. அதை நினைச்சாதான் வயிறு இதுங்கிறாங்க.
கொடுக்கவும் மாட்டேங்கிறாங்க, பிடிங்கிறாங்கங்கிறாங்க. ம்
தூரத்திலிருந்து எப்படி ராகுல் டிஷர்ட் இவ்வளவு விலைன்னு கண்டுபிடிச்ச?
என்னங்க இந்த நாட்டையே வித்தவனுக்கு ஒரு பனியன் வேலை தெரியாதா?
அது என்னமோ உண்மைதாங்க. மச்சான் படம் கொஞ்சம் புரியாத மாதிரி தான்டா இருக்கு.
அது பிரச்சனை இல்லை விடு. சிம்பு ஃபேனாக இருந்துக்கிட்டு நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அதுதான்டா பெரிய விஷயம். ஒரே மீமு முடிச்சிட்டாப்ல.
சல்லி சல்லியால் ஒருக்கிட்டாங்க சிம்புவையும் சிம்பு ஃபேன்ஸையும். நாங்க எதை செய்தாலும் சட்டப்படிதான் செய்வோம்.
அப்படியா?
ஆமாம், நாங்க செய்வது சட்டப்படி இல்லைன்னா சட்டத்தை மாத்திடுவோம் அப்படிங்கிறாங்க. எப்படி ஜெய்சா கிட்ட தான் மாத்தினாங்கல்ல.
நல்லா இருக்கே, சூப்பர். ம்
இன்னைக்கு விருது யாருக்குன்னா அமித்ஷாவுக்கு. ஏன் பிரதர் அமித்ஷாக்குன்னு சொன்ன உடனே கையெல்லாம் சண்டைக்கு போற மாதிரி மடிச்சு விடுறீங்க.
என்னது அமித்ஷாங்க? இல்லை இல்லை ப்ரோ, நான் வந்து கையை வந்து மடிச்சு வர நேரத்தில் நீங்கள் அமித்ஷா அப்படின்னு சொல்லிட்டீங்க, அதுதான் காரணம். என்ன நேற்றுக்கும் அவருக்கே கொடுக்குறீங்க, இன்னைக்கும் அவருக்கே கொடுக்குறீங்க?
பிரதர் அவங்க தான் சம்பவங்கள் பண்றாங்க, அவர் தான் கொடுக்க வேண்டியது இருக்கு.
ம் ம்
என்னன்னா அவர் வந்து இந்தி மொழியை வந்து எல்லாரும் ஏத்துக்கோங்க, அப்பதான் மாநில மொழியும் செழுமை பெறும்லாம் சொல்லியிருக்காருல்ல. சில்லா வீடு அடிச்சு விடு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காருல்ல.
அதான் டிசைன் டிசைனா
அதனால சில்லா வீடு அப்படிங்கிற அவார்டே வந்து கொடுத்துடலாம் அமித்ஷாவுக்கு.
ம் டிசைன் டிசைனாக மொழி திணிப்பு செய்கிறாங்க, அதுக்கு புது புதுசாக கதை விட்றாங்க.
ஆமா,
இதெல்லாம் ம் அவருக்கு கொடுக்கலாம்.
அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோனோட கொடுக்கலாம்.
அண்ணாத்தன்னொன்னு ஞாபகம் வந்துச்சு. நான் தொடக்கத்தில் பேசியது அண்ணன் என்று தான் அழைத்தேன், அதை தான் சொல்ல வந்து அண்ணான்னு ஆயிடுச்சு. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
அதேதான், ஓ அதேதான் பிரதர்.
நல்ல லீடு எடுத்து கொடுத்தீங்க உண்மையிலேயே.
அண்ணாத்த அண்ணா, அண்ணாவுடைய பிறந்த தினம் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அப்படின்னு நம்மலாம் வாய் நிறைய சொல்றதுக்கு காரணம் வந்து அண்ணா தான்.
ம் ம் ம்
அண்ணா தான் தமிழ்நாடுங்கிற அந்த மாநிலத்துக்கே பேர் வச்சவர், நம்ம மாநிலத்துக்கு
ம் இல்லைங்க, அமித்ஷாவே ஹிந்தி ஹிந்தின்னு சொன்னால் இதை தமிழ்நாடுன்னு தானே அவர் கூப்பிட முடியும். அங்கே வச்சார் பாருங்க, தமிழ்நாடு புரிஞ்சா தெரியும்.
தமிழ்நாடு ஒரு செக்கு அடிக்கிறீங்களா?
ஓகே சிபி, முடிச்சுக்கலாம்.
ஓகே, முடிச்சுக்கலாம். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நூற்றுக்கும் மேற்பட்ட வெற்றிகரமான உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் மக்களின் நம்பிக்கையான சேவையில் மதுரை வேலம்மாள் மருத்துவமனை, தென் தமிழகத்தின் நம்பகமான உறுப்பு மாற்று மையம்.